2025 எப்படி போச்சுனே தெரில. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போன மாதிரி இருந்தது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். And happy new year for everyone. இது வந்து பார்க்குறதுக்கு இஞ்சி மரப்பா மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து இஞ்சி மரப்பா இல்லை. இது வந்துட்டு நம்ம நெல்லிக்காயில் செய்கிற ஒரு ஸ்நாக் தான். அதே மாதிரி ஜீரணம் ஆகாதவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக டைஜஷன் ஆகும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஷார்ட்ஸ் வீடியோலையும் நான் போட்டிருப்பேன். அப்போவே நான் சொல்லியிருப்பேன் லாங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்காக வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டு ஒரு 8 to 10 minutes, 8 to 10 minutes நம்ம வேக வச்சாவே இந்த மாதிரி வெடிப்பு வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். அப்போ வந்து ஒரு அரை கிலோ வெல்லத்தை வந்து நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு இடையிலேயே வந்துட்டு நீங்கள் வந்து இஞ்சி வந்து 75 கிராம் எடுத்துக்கோங்க அரை கிலோவுக்கு. இது வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல நெல்லிக்காய், அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சிட்டு அது கூடவே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கிற கேப்பில் இதை வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம். காய்ச்சி வச்சு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஸ்டேஜில் வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க தண்ணி, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இந்த கன்சிஸ்டன்சியில் நான் வந்து இப்போ பாத்திரம் மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்து இதில் வந்து அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நான் அடி பிடிக்காத பாத்திரத்தில் நான் வந்து இப்போ மாற்றிக்க போகிறேன். அப்போ மாற்றும் போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடிகட்டும் போது நமக்கு வந்து அதில் ஏதாவது தூசு மண் அப்படிலாம் இருந்தது அப்படின்னா அந்த வடிகட்டிலேயே வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக தான். இப்போது இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சும் நெல்லிக்காய் பேஸ்ட்டும், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி தான் இருக்கும், தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அது வேக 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 இறுகி இருக்கும், நல்லா இறுகிடும். அதே மாதிரி இந்த பேல் ஒயிட்டாக இருக்கிறது வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலரில் வந்துடும் லாஸ்ட்டாக. நீங்களே பாருங்கள் கண்டிப்பாக. இது வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் மாதிரி கூட ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி ஒரு கவரில் வந்து ரேப் பண்ணி கூட கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும் போதோ இல்லை சர்க்கரை போட்டு செய்யும் போதோ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த சர்க்கரையோட டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இதை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கைவிட்டிங்க அப்படின்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்களேன், ஃபஸ்ட்டு பேல் ஒயிட்டாக இருந்தது, இப்போ வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. நல்லா வந்துட்டு பேன்லேயே தொடாத ஒட்டாத மாதிரி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது ஒரு பிளேட்டில் வந்துட்டு நல்லா வந்துட்டு எண்ணெயோ இல்லை நெய்யோ இல்லை பட்டரோ ஏதோ ஒன்று வந்துட்டு தடவிட்டு இதை வந்து அதில் வச்சுட்டு நல்லா சமமாக பரப்பி வச்சுக்கோங்க.
ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஹைட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லை கால் இன்ச் அளவுக்கு ஹைட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த சாக்லேட் மாதிரி தெரியும் குழந்தைங்களுக்கு. இப்போது இந்த மாதிரி சமமாக பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நைட்டே வந்து இப்போ நைட் செய்கிறீங்க அப்படின்னா அப்போவே கட் பண்ணி வச்சுருங்க. இல்லை காலையில் செய்கிறீங்க அப்படின்னா அப்போவே கட் பண்ணி வச்சுருங்க. ஷேப்ஸ் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி டைமண்ட் ஷேப் வேணுமா இல்லை வந்து ஸ்கொயர் ஷேப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி ரோல் மாதிரி கூட செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக போட்டுக்கோங்க. என் பாப்பா பார்த்துட்டு அப்போவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. இதே மாதிரி செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமான்னு கேட்டுகிட்டே இருந்தா. அந்த டேஸ்ட் வேறு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிட்டா அவ. இப்போ பாருங்கள், இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறேன்ல, இதையே கூட நீங்கள் வந்து ரோல் மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு காலையில் வெயிட் பண்ணி பாருங்கள். காலையில் வெயிட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுக்கும் போது ஈஸியாக வந்துடும். அது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அது சூயியாக இருக்குது, அது சூப்பராக இருந்தது. அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் செம்மையாக இருந்தது. இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஹெல்தி கூட, சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் சேர்த்துருக்கனால முடிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பவும் எனக்கு கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால் என் வாய்ஸ் ரொம்ப ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். நியூ இயருக்கு யார் யார் என்னென்ன ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்க்கலாம். அவ்வளோதான். இதை வந்துட்டு நீங்கள் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ்லேயோ இல்லை வந்து ஒரு கண்டெய்னர்லேயோ காற்று போகாத அளவுக்கு இருக்கிற கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அடிக்கடி கை யூஸ் பண்ணி எடுக்காதீங்க. ஒரு ஸ்பூனோ இல்லை ஸ்போக்கோ வச்சு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 6 to 7 months வரைக்கும் கூட வரும். ஆனால் அந்த அளவுக்குலாம் வரவே வராது. ஒரு 15 டேஸ்லேயே இது காலி ஆகிடும். அடுத்த பேட்ச் நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.